Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
அப்ப ஜல்லிக்கட்டை வந்து ஒரு அரசியல்னு ஒண்ணு உள்ள கொண்டு வந்து ரொம்ப கெடுத்துட்டாங்க. ஜல்லிக்கட்டு ஏன்டா நம்ம மாடு வச்சிருக்கோம், கொண்டு போய் அவுக்குறோம் அப்படின்ற ரொம்ப நிறைய இன்னல்களுக்கு வந்து நாங்கள் ஆளாகிறோம்.
நாங்கள் கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் Jallikattu வந்து வீட்டில் வந்து பாக்கு வச்சு மாட்டுகளை வரவேற்று அழைச்சி கொண்டு போய் மாடு உருவுவான். இப்போ என்னன்னா டோக்கனை அதை ஆன்லைனில் போட்டு விட்டு டோக்கனை விற்றுட்டு எங்களையெல்லாம் அவமதிக்கிறாங்க.
மெயினாக வந்து ஜல்லிக்கட்டுக்கு அப்படின்னா பருத்தி விதை வைக்கணும். அதான் கால் டெம்பர் கொடுக்கும். நம்ம சும்மா இந்த தீ அது மிச்சது அப்படி இப்படின்னு வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு.
நான் வந்து இப்போ 7 காளைகள் வளர்த்துட்டு இருக்கேன். நாங்கள் ஃபேமிலியோட ஒரு 10 வருஷமா நாங்கள் வந்து மாடு வளர்த்துட்டு இருக்கோம். இதை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ ஜல்லிக்கட்டை வந்து ஒரு அரசியல்னு ஒன்று உள்ள கொண்டு வந்து ரொம்ப கெடுத்துட்டாங்க. ஜல்லிக்கட்டு ஏன்டா நம்ம மாடு வச்சிருக்கோம், கொண்டு போய் அவுக்குறோம் அப்படின்ற ரொம்ப நிறைய இன்னல்களுக்கு வந்து நாங்கள் ஆளாகிறோம்.
எனக்கு 4 குழந்தைங்க, ஒன்று 3 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன். நாங்கள் கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் Jallikattu வந்து வீட்டில் வந்து பாக்கு வச்சு மாட்டுகளை வரவேற்று அழைச்சி கொண்டு போய் மாடு உருவுவான். அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ என்னன்னா டோக்கனை போட்டாங்க, அதை ஆன்லைனில் போட்டுவிட்டு டோக்கனை விற்றுட்டு எங்களையெல்லாம் அவமதிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இப்போ 7 மாடு வளர்க்குறோம். 7 மாடுகளையும் எங்கள் பிள்ளைங்க போய் அவுக்கும் போகும். என் மகளும் என் மகனும் போய் ஜல்லிக்கட்டில் அவுக்குவாங்க. அவங்களுக்கு அவுத்துட்டு வரும்போது சிரமத்தை கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க அவுக்கும் போகும்போது டோக்கன் வந்து நைட்டு 12 மணிக்கு கொடுத்தா விடியாத நான் அந்த மாட்டுக்கு எப்படி இறை போட்டு நான் மாடு ஏற்ற முடியாது. நான் வருஷம் பூரா வளர்த்துட்டு அன்னைக்கு Jallikattu போகிற அன்னைக்கு மாடு இறையும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் நான் உடனடியாக அவுக்கிறது மாட்டுக்கும் சிரமம், எங்களுக்கும் சிரமமாக இருக்குது. ஆகையினால் இதெல்லாம் தவிர்த்து எங்களை நல்லபடியாக வழி நடத்தினா எங்களுக்கு பெருமையாக இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஊருக்காரங்க வந்து 700 டோக்கன் போட்டால் நீட்டாக மாடு போகும். ஆனால் இவங்க வந்து 1000 டோக்கனை போட்டு விட்றாங்க. போட்டு விட்டு என்ன பண்ணிடுறாங்க, முன்னாடி ஊருக்காரங்களா இருக்கட்டும், அரசியல் யாரா இருந்தால் முன்னாடி நடக்கிறத மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர பின்னாடி 1000 டோக்கனை போட்டுட்டு 1000 டோக்கன்காரன் வந்து முன்னாடி அதிகாரிகளை வச்சு உள்ள போறான். அப்ப என்ன ஆகுது, நான் அடைக்க முடியாது, நீ அடைக்க முடியாது, நாங்க காசு போட்டு வாங்கிட்டு போவாங்க, ஸ்பான்சர் பண்ணி வாங்கியிருப்பாங்க. அவங்க எல்லாம் போய் அடைக்கிறதுக்கு நானும் நீ முந்திட்டு போறப்ப என்ன ஆயிடுது, தள்ளுவாடி போயிருது. தள்ளுவாடி போயிட்டு இப்ப இந்த மாடை போட்டு பூரா மாடை அமுக்குது. இந்த மாட்டுக்கு சேதாரம், இந்த மாட்டுக்கான இதை யார் வந்து நம்மளுக்கு தர்றது, அதுக்கு யாரு பொறுப்பேத்துக்கிறது? நம்ம வந்து ஊருக்காரங்களோ ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்த நம்பி நம்ம போறோம், நீட்டா நம்ம மாடு சேஃப்டியா.
10 வருஷமா வளர்த்துட்டு இருக்கோம். இந்த மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பாதிக்கப்படுறது நான் தான், ஊருக்காரங்களோ அரசியல்வாதிகளோ கிடையாது. அதனால வந்து 700னா 700 போடுங்க, 500னா 500 போடுங்க. அதுக்கு டூப்ளிகேட் போட்டு வராங்களா, அது ஸ்கேனரு, எவ்வளோ வழிமுறைகள் இருக்கு, அதை கரெக்டான வச்சு ஒரிஜினல் டோக்கன்காரவங்களை உள்ள விட்டாக்கும் இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் எங்களுக்கு.
இப்போ ஜல்லிக்கட்டு டைம் நெருங்கினால இந்த டயத்தில் வந்து நாங்கள் எல்லாமே வந்து பருத்தி விதை இந்த இது வச்சு எல்லாம் ரெடி. மாட்டை நாங்கள் தயார் பண்ணி ரெடியாக தயார் பண்ணியிருக்கோம். நீச்சல் பயிற்சி போடுவோம். நாங்களே தனியாக வாடி வாசல் அமைச்சு ட்ரைனிங் கொடுக்குறதுக்காண்டி எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பழக்கி எல்லாம் பண்ணுவோம். திரும்பி நீச்சல் பயிற்சிக்கு கொண்டு போய் கொடுப்போம். அதில் அந்த நீச்சல் பயிற்சியோடு டெய்லி காலையில் 6 மணிக்கு பிடிச்சோம் அப்படின்னா 7 மணி வரைக்கும் 1 மணி நேரம் கம்பல்சரி 1 மணி நேரம் வந்து நடைபயிற்சி போயிட்டு வரும். நடைபயிற்சி போயிட்டு வந்து தான் அதெல்லாம் திரும்பி கட்டிடுவோம். திரும்பி அதுக்கோட தீவனம் என்ன வைக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து ஜல்லிக்கட்டுக்கு அப்படின்னா பருத்தி விதை வைக்கணும். அதான் கால் டெம்பர் கொடுக்கும். நம்ம சும்மா இந்த அது மிச்சது அப்படி இப்படின்னு வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு.
இப்போ சிறந்த மாடுன்னு வந்து நம்ம மதுரை மாவட்டத்துல எல்லாம் சிறந்த மாடுன்னு காரு கொடுக்குறாங்க, பைக் கொடுக்குறாங்க, நிறைய நிறைய கொடுக்குறாங்க. அது எதுக்கு பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அப்ப நாங்க வந்து என்ன வேஸ்டான மாடுகள் வச்சிருக்கோமா? அப்படி கிடையாது. எல்லா மாடுமே களத்துக்கு வர்ற எல்லா மாடுமே திறமையான மாடுகள் தான். அதை ஏன் இவங்களா இது தாழ்த்தப்பட்ட மாடு, இது நல்ல மாடு அப்படின்னு அவங்களா எப்படி அதை தீர்மானிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது கொஞ்சம் இல்லாம எல்லா மாடும் ஒரே மாதிரி பாரம்பரியமா நடந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் பிடிகாரவங்களும் என்ன பண்றாங்கன்னாக்கும் நிறைய வந்து அதை முறையா வந்து வரமாட்டாங்க. பிடிகாரவங்க வந்து டூப்ளிகேட் பனியன் போட்டு வராங்க. அப்புறம் பனியன் இல்லாம வெளியில போயிட்டு மாட்டை போட்டு அமுக்கி அந்த மாதிரி கொடுமை பண்றாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் இல்லாம பாதுகாப்பு கொடுக்கணும். ட்ரிங்க் பண்ணக்கூடாது, வேற தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி பண்றாங்க. அப்புறம் மாட்டுக்காரவங்களும் கயிறெல்லாம் ஃபுல்லா வெட்டிட்டு மாடை வைக்கணும். நிறைய போன வருஷமா நிறைய அசம்பாவிதம் நடந்துச்சு. கயிறோட போயிட்டு ஒருத்தவங்களாம் நல்லமநாயக்கன்பட்டியில இறந்து போனாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா பாதுகாப்பா பார்த்தா நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு போகிறோம் அப்படின்னா வந்து குறைஞ்சபட்சம் எங்களுக்கு 5000 ரூபா செலவாகும். இன்றைக்கி நான் அவனியாபுரத்துக்கு பதிஞ்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் அங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு எனக்கு 5000 ரூபா செலவு. நாங்கள் மாட்டுக்கு அப்படின்னா புண்ணாக்கு தவிடு ரெகுலராக வைக்கிறது தான் அது. அது வந்து ரெகுலராக வைக்கிறது. இப்போ நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு போகிறோம் இன்னைக்கு வைக்கிறோம்ன்றத வேஸ்ட்டு. 3 மாதத்துக்கு முன்னாடி வைக்கணும். 3 மாதத்துக்கு முன்னாடி வச்சாதான் அது வந்து உடம்புல சாரம் செட் ஆகும். 3 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னோம்னா லைனிங்லாம் கரெக்டாக வந்துடும்.
முன்னாடிலாம் வந்து பாக்கு வச்சு மாட்டை வந்து அழைப்பாங்க, அது வந்து ரொம்ப பெருமையான விஷயம். இப்போ என்னன்னா எல்லாமே அமௌண்ட், பணம்ன்ற இதுல போயிருச்சு. ஜல்லிக்கட்டே வந்து ஒரு தொழில் மாதிரி ஆயிருச்சு. காசு இதுல போனா அந்த ஜல்லிக்கட்டு வச்சோம்னா நம்ம ஒரு 2 லட்சம் சம்பாதிக்கலாம், 3 லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜல்லிக்கட்டை கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் நிராகரிக்கணும்.
Subscribe to Oneindia and never miss an update.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.